அவர் என்ன பண்றாருன்னா வந்து ஒரு பூங்காவில் போயிட்டு வந்து உட்காந்துருக்காரு. அப்ப வந்து யோசிக்கிறாரு, நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், இவ்வளவு அறிவு எனக்கு இருக்கு, அண்ட் நான் பாரத்ல முடிச்சிருக்கேன், ஆனா வந்து இங்க இருக்கிற மக்கள் என்னுடைய பிறப்பின் அடிப்படையில் என்ன ஒரு தீண்டத்தகவனாக தான் பாக்குறாங்க, அண்ட் வந்து இவ்வளவு வெறுப்பை இவர்கள் உமிழ்கிறார்கள் என் மேல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் யோசிச்சுட்டு இருக்கிறப்போ, ஆனா அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்னா உடனடியா அவர் லண்டன் திரும்பி இருக்கலாம். இல்ல இந்த நாட்டில் நான் வந்து பணி செய்யக்கூடாது, இந்த மக்களுக்கு நான் வந்து எதுவும் செய்யக்கூடாது, ஏன்னா இவர்கள் என்னை வந்து புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவர் என்ன பண்ணா லண்டன்ல போயிட்டு வந்து செட்டிலா இருக்கலாம். நிறைய பேர் அப்படி செட்டிலா இருக்கிறாங்க. அந்த டைம்ல பரோடா மன்னர் கல்வி உதவியால் படித்த நிறைய யங்ஸ்டர்ஸ் அந்த டைம்ல வந்து நாட்டுக்கு திரும்பவே இல்லை. ஆனா வந்து பாபாசாஹேப் அம்பேத்கர் தான் நாட்டுக்கு திரும்பி இருக்காரு. ஆனா திரும்பி தன்னுடைய பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற இழிவினால அவரை வந்து அவ்வளவு பெரிய ஒரு அறிவுஜீவிய, ஒரு ஆற்றல் மிக்கரை வந்து மிக மோசமாக நடத்திய பிறகும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வெறுப்பை நான் ஆற்றலாக மாற்றுவேன், அந்த ஆற்றல் என்னை போல அடிமைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய மனித மாண்பை மீட்பதற்கான ஒரு போராட்டமா மாத்துவேன்னு சொல்லிட்டு வந்து அங்க வந்து முடிவு பண்றாரு. அந்த முடிவு தான் அந்த